ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நாளில் அதிபயங்கர சூரிய கிரகணம், ஆறு கிரகங்களின் சேர்க்கை, இந்த மூணு ராசிக்கு கோடீஸ்வர யோகம், இந்த ஐந்து ராசிக்கு எச்சரிக்கை தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம். இந்த நாள்ல ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை மீன ராசியில நிகழ இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது அப்படின்னும் ஐந்து ராசிக்காரர்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்தந்த ராசிக்காரர்கள் யார், அவர்களுக்குரிய பலன்கள் என்ன, அது குறித்த தகவலை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. வேத ஜோதிடத்துல ஒருத்தருடைய செயலுக்கு ஏற்ப பலன்களை தருபவர் தான் நீதிமான் சனி பகவான். இந்த சனி பகவான் ஒருத்தருடைய வாழ்க்கையில நீண்ட காலம் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியவர். பாராபட்சம் பாராம ஒருத்தருடைய கர்மத்திற்கு ஏற்ற பலன்களை தரக்கூடிய சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணித்துட்டு வர்றாரு. இந்த நிலையில ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறமா சனி பகவான் ராசியை மாற்ற இருக்கிறாரு. அதுவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து வெளியேறி மீன ராசிக்குள் நுழைய உள்ளார். இந்த மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானுடைய ராசிக்கு சனி பகவான் வந்து போறதுனால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த சனி பெயர்ச்சி நாளில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட முதல் சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணத்தின் போது சூரியனும் மீன ராசியில தான் இருப்பாரு. இப்படி மீன ராசியில சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் நிகழ்றதுனால இந்த நிகழ்வு சற்று சிறப்பானதா வந்து சொல்லப்படுது. இப்படியான நிகழ்வின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் இந்த நிகழ்வினால் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெற உள்ளனர். சில ராசிக்காரர்களுக்கு கஷ்ட காலமும் துவங்க இருக்கு. அந்தந்த ராசிக்காரர்கள் யார்? முதல்ல அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த நிகழ்வு மூலமா நல்ல நிதி ஆதாயமும் வெற்றிகளும் குவிக்க போறாங்க. இப்போ சனி பெயர்ச்சி நாளில் நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். முதலாவது அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசியோட பத்தாவது வீட்டுல சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் வந்து நிகழுது. இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை வியாபாரத்துல நல்ல வெற்றியை பெறுவார்கள். வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நிகழ்வா இது வந்து பார்க்கப்படுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே முதலீடுகள் செய்திருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். பணிபுரிபவர்கள், வேலை செய்பவர்கள் உங்க ஆபீஸ்ல உங்களுடைய சிறப்பான செயல்திறனால நல்ல வெற்றியை வந்து பெறுவீங்க. அரசு வேலை செய்யறவங்க நல்ல முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளை பெறக்கூடிய காலம் இது. பணிபுரிபவர்கள், வேலை செய்பவருங்க வருமானத்துல நல்ல உயர்வு வந்து ஏற்படும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கிறதுனால புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமா வேலை செய்யறவங்களுக்கு நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இரண்டாவது ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசியோட முதல் வீட்டுல சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் நிகழுது. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உறவினர்களுடன் இருக்கக்கூடிய உறவு வலுவடையும். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி வந்து அதிகரிக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையும் நல்ல முன்னேற்றத்தை காண்பார். வருமானத்துல நல்ல உயர்வு வந்து ஏற்படும். நிதிநிலை வலுவடையும். புதிய நபர்களுடைய நட்பு வந்து கிடைக்கும். இந்த நட்பினால் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதா அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசியோட ரெண்டாவது வீட்டில சனி பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் நிகழ இருக்கு. இதனால இந்த ராசிக்காரர்கள் புதிய வருமான ஆதாரங்களை பெறுவார்கள். இது மூலமா நிதி நிலைமை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். பரம்பரை சொத்துகளின் மூலம் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு அமைய இருக்கு. அது மட்டுமல்லாம உங்களுடைய பேச்சு வழக்கத்தை விட வலுவாக இருக்கும். பேச்சால் பல முக்கியமான வேலைகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். கடின உழைப்பிற்கான பலன் வந்து கிடைக்கக்கூடிய காலம். முக்கியமா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமா இந்த காலம் வந்து பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி நாளில் ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் மற்றும் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை, இதனால ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார், அவர்களுக்கான பலன்கள் என்ன, அதை பத்தி பார்க்கலாம். சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு, சந்திரன் இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையால் எந்தெந்த ராசிகளுக்கு மிகவும் மோசமான சூழல், அதுவும் இந்த முதல் சூரிய கிரகணத்தன்று நிகழ இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. அதே நாள்ல இந்த ஆண்டோட முதல் சூரிய கிரகணமும் மீன ராசியில் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையும் நடக்க இருக்கிறதா நம்ம முன்பே சொல்லியிருந்தோம். சூரிய பகவான் தற்போது மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். அங்கு சனி சந்திரன் ஒரே நாளில் பெயர்ச்சியாகி அங்கு இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், ராகுவோடு இணைய உள்ளனர். சூரிய கிரகணமும் அந்த ராசியிலேயே நடக்கிறதுனால சில ராசிகளுக்கு நிதி சார்ந்த இழப்பு, தொழில் வியாபாரத்துல, குடும்பத்துல பிரச்சனை போன்ற அசுப பலன்களை சந்திக்க வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. இதனால சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுறாங்க. அதுல முதலாவதா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்கள்.
மேசராசிக்காரர்களுக்கான பலன்களை நம்ம வந்து பார்க்கலாம். சூரிய கிரகண நாள்ல நடக்கும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிக்கு ஏழரை சனி தொடங்குவதால் உங்க வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகள் வந்து ஏற்படும். உங்க வேலையில நீங்க மன அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல சக ஊழியர்கள் கிட்ட கவனமா வந்துட்டு இருக்கணும். அவங்க கிட்ட தேவையற்ற வாக்குவாதம், ஆதரவின்மை உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால உங்க பேச்சுல இனிமையை நீங்க வந்து கடைபிடிக்கணும். தொழில் தொடர்பாக எதிர்பார்த்த லாபம் வாய்ப்புகள்லாம் இனி இருக்காது. சனியோட மாற்றத்தால உங்களுடைய ஆரோக்கியம் வந்து பாதிக்கும். உடல் நலன்ல அலட்சியம் வந்து காட்டாம உடல் ஆரோக்கியத்துல மிகவும் கவனமா வந்து இருக்க வேண்டிய காலம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சூரிய கிரகணத்தினால என்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணம் ஒரே நாள்ல நிகழ்வதால பொருளாதார ரீதியா சிக்கல் வந்து ஏற்படும். உங்க செலவுகள் வந்து அதிகரிக்கும். முதலீடுகள் மூலம் லாபமற்ற நிலை வந்து இருக்கக்கூடிய காலம். வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் வந்து தேவை. புதிய வேலையை தொடங்க நினைப்பவர்களுக்கு அதுல நிதானமும் திட்டமிடலும் மிக மிக அவசியம். திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. அடுத்ததா துலாம் ராசிக்கான பலன்கள். சூரிய கிரகண நாள்ல ஏற்படும் இந்த ஆறு கிரக சேர்க்கையானது ராசிக்கு ஏழாம் வீடான சமசப்த ஸ்தானத்தில் நடக்கிறதுனால உங்க உறவில் மனக்கசப்பு வந்து ஏற்படும். கணவன் மனைவி இடையே தவறான புரிதல்கள் அதிகரிக்கும். வேலை தொழில் தொடர்பான விஷயத்துல பண முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான சரியான திட்டமிடல் மிக மிக அவசியம். நிதி நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய காலம். அதனால செலவுகளை கட்டுப்படுத்த பட்ஜெட் போட்டு செயல்படுவது அவசியம். மாணவர்கள் கல்வியில் சிரமங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. அதனால மாணவர்கள் கல்வியில் முக்கிய கவனம் வந்து செலுத்தணும். சூரிய கிரகணம் மற்றும் இந்த ஆறு கிரகங்களின் சேர்க்கையால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சூரிய கிரகணம் மற்றும் ஆறு கிரகங்களின் சேர்க்கை காரணமா மற்றவர்களிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்க குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பம் மற்றும் பணியிட சூழலை அனுசரித்து போகணும். உங்களுடைய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். குறிப்பா உடல் நலன்ல கவனம் வந்து செலுத்தணும். சொத்து தொடர்பான தகராறுகளை எதிர்கொள்ள நேரிடும். வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். இறுதியாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி காரணமா உங்க வாழ்க்கையில் சில அபசகுனங்களை எதிர்கொள்ளக்கூடிய காலம். உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா வந்து இருக்கணும். இந்த நேரத்துல நீங்க செய்த முதலீடுகள் எதிர்பார்த்த லாபம் தராமல் நஷ்டமாக மாற வாய்ப்புள்ளதால் அதை தவிர்ப்பது நல்லது. பண பரிவர்த்தனை விஷயத்துல கவனம் வந்து தேவை. பண விஷயத்துல நீங்க யாரிடமாவது ஏமாற்றப்படக்கூடிய காலம். அதனால மிகவும் கவனமா வந்துட்டு இருக்கணும். உங்களுடைய பேச்சு செயலை கட்டுப்படுத்துவது வந்து நல்லது. அது மட்டும் இல்லாம உங்க ஆரோக்கியத்திலும் நீங்க கவனம் வந்து செலுத்தணும். இதுவரைக்கும் இந்த பதிவுல சனி பெயர்ச்சி மற்றும் ஆண்டோட முதல் சூரிய கிரகணம், அது கூடவே ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையால் லாபம் அடையக்கூடிய ராசிக்காரர்கள் யார், அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் யார் அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.